காதலிக்க முடியுமா முடியுமான்னா முடியாதுன்னு தான் சொல்லுவேன்.
பாவி, மழையும் பேஞ்சிட்டு இருக்குது. ஒரே ஒரு முத்தனா குடுறாடே இந்த மழையில. நல்லா இருக்குதா?
என்ன கேட்டீங்க?
முத்தம்.
உங்களிடத்தில் பேசுவதே தவறு என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் முத்தம் உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டுமா? இத பாருங்க இளவரசி, நீங்க என்னதான் சொன்னாலும் சரி, நீங்க சொல்லுகின்ற வார்த்தையினுடைய செவியானது ஏற்க போவது கிடையாது. உங்களை காதலிக்க முடியாது, கட்டி பிடிக்க முடியாது, முத்தம் கொடுக்க முடியாது. என்னை மறந்தது நான் போயிட்டு வரேன்.
கலைச்செல்வா, என்ன காதலிக்க முடியாது. என்னங்க?
இளவரசி, இவ்வளவு நேரமாக உனக்கு நாட்டு இளவரசி என்ற மரியாதை கொடுக்கிறேன். ஆனால் அந்த மரியாதை உங்களால காப்பாற்றிக்க முடியல. கட்டி பிடிக்கிறீங்க, முத்தம் கொடுக்க வரீங்க, இதெல்லாம் தவறு. கடைசி முடிய எச்சரிக்கிறேன், இந்த இடத்தை விட்டு போங்க.
கலைச்செல்வா, நானே கடைசி முடியா கேக்குறேன்.
என்ன
என்ன காதலிக்க முடியுமா முடியாதா?
காதலிக்க முடியாது, இந்த இடத்தை விட்டு போக முடியுமா முடியாதா?
முடியாதா? முடியாது.
முடியாது. நான் துணி வாங்கி உட்கார்ந்து.
நீ அழுது
ஏன்
என்ன சொன்னாவ? உன் வாய பாழாயி போல கைவிடு.
அவன் செய்யறது அந்த வேலை தான், அதான் வரும் வாயில.
அப்பா, அவன் நிக்கிறானே கலைச்செல்வன்.
என்ன
அவன் எப்போது என்னை நீதிமன்றத்துல பார்த்தானோ, அவருடைய மனசுல என்னிடத்துல பறி கொடுத்துக்கிறாங்க.
மாசாடோ டேய்
ஏழரசி, இனி நான் வாழ்ந்தாலும் உன்னாலதான், செத்தாலும் உன்னாலதான் சொல்லிட்டு, இன்னும் ஒரே ஒரு நிமிடம் கூட நம்ம இருவருமே இந்த அரண்மனையில இருக்கக்கூடாது. இந்த நாட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொன்னா காய் பூச்சி தர தர ரசிக்கிறாப்பா.
மன்னா, நம்ப வேண்டாம் மன்னா.
ஏ படுபாவி,
உன்னுடைய மகள் உரைக்கின்ற வார்த்தையை நம்பிக்கைப்படுகிறீர்களா?
ஆமாடா,
உன்னுடைய மகள் உரைப்பது அனைத்தும் பொய் பொய் பொய்.
அப்பா, நானா போய் சொல்றேன், நானா போய் சொல்றேன், உன்னுடைய மகளப்பா போய் சொல்றேன்.
இல்ல நீ பொய் சொல்ல மாட்டே, எனக்கு தெரியுமா?
அப்பா, அது மட்டும் தானப்பா, மழையும் ரொம்ப பெய்யுதா, ஆனாலும் குளிர் தாங்க முடியல சொல்லிட்டு இஷ்டத்துக்கு கட்டி வேற குடிக்கிறாப்பா.
அம்மா, ஓ
அண்ணா, தெரியாது மன்னா, ஒரு பொழுது நான் அப்படிப்பட்ட தவறு செய்தேன் மன்னா.
அப்பா, அவனுக்கு கேடு.
ஏய் கரைச்சல்வா, நீ நல்லவன் வல்லவன் சொல்லுதானோ உனக்கு நான் பதவி பதவியை காப்பாத்துறியா பாத்தியா?
அண்ணா,
டேய்,
எந்த தவறு நான் செய்யவில்லை மன்னா, சொல்வதை கேளுங்கள் மன்னா.
தவறு செய்து விட்டாய், தண்டனை அவன் அனுபவிப்பானா? இன்று முதல் கோட்டை காவல் பதவி விலக்கப்பட்டது.
மன்னா வேண்டாம் மன்னா, பதவி மன்னா, பதவி பறித்தால் நான் எங்கு போவது மன்னா?
என்ன வேண்டாம்? என் மகள் மீது ஆசையா? என் மகள் எப்பேற்பட்டவடா? என் மகள் மலை, நீ மடு. என் மகள் கோபுரம், நீ குப்பமேடு. என் மகள் சாத்தானம், நீ சாக்கடையா. ஆசை வந்து விட்டதா?
நான் சந்தனம் உன் பொண்ணு.
பாருப்பா.
மன்னா, நான் எந்த தவறு செய்யவில்லை மன்னா, சொல்வதை கேளுங்கள் மன்னா.
நீ போட்டுக்க ஆடை ஆபணம் அனைத்து அரசாங்க சொத்து. முதல்ல கைதா.
வேண்டாம் மன்னா. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி,
அதிகாரம் கடவுள் ஏன் கல்லானாய் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. போது ஒரு தேவடியா ஓட்டம் பாரு. உன் மக அவங்க அண்ணன் பண்ண வேலையை இவ்வளவு பண்றா பாரு. சின்ன வயசுல நீ என்ன நல்லா பண்ணியோ, சரியான தேவடியா குடும்ப மாட்டேங்குது.
உங்களுக்குள்ள சண்டை வந்துரும் மகளது.
யோ, என் மகையாயா, அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
உன் மகதான் அங்க பாரு, என்னென்ன காரியம் பண்ணிக்கிற பாரு. உன் மகதான். ஆ ஆ பாத்தியா?
ஐயோ! பாருப்பா, என் முந்தானை இழுத்து அடிக்கிறாப்பா. அட தாய், விட்றாப்பா.
நான் ஒருத்தன் குத்துக்கல்லான நான் நிக்கிறேன். முந்தானை போட்டு இழுக்கிறேன். ஏய்!
என்னப்பா என்ன? என்ன பண்றானே
கூடாது. இதெல்லாம் செய்யக்கூடாது.
நான் சொல்லிட்டு வரேன்ப்பா. நான் சொல்லிட்டு வரேன்ப்பா.
சொல்லு, மொத்தம் குத்து குத்து சொல்லு. ஆ ம் ஆ என்னென்ன பண்ற பாரு தேவடியா. உன் மகதான், நான் இல்லைன்னு சொல்லியா?
அடிக்க மாட்டேன்.
நீ அடிச்சாலும் சரி,
பரம்பரை பரம்பரையா நடக்கிறாப்புல இந்த வேலை.
ஏய்யா, சொல்லி அனுப்பா.
ஏன்
சொல்லி அனுப்ப, அடிக்க மாட்டேன்.
தெரியுமே அவருக்கு, நம்ம பொண்ணை பத்தி அவருக்கு தெரியும்.
அப்பா, பாருப்பா.
ஆ விட மாட்டான்.
அப்பா, அவன் என்ன சொல்றான் பாருப்பா. ஏய் அரிசி, நீ எனக்கு எவ்வளவுதான் அடிச்சுக்கோ, எனக்கு வலிக்காது. இருந்தாலும் நீ தாடி போகணும், மறுபடியும் கூப்பிடுறாப்பா.
இவனை நான் பாத்துக்கிறேன்.
இந்த பையன் அண்ணா ஒண்ணுமே புரியலையாப்பா, அதை கூப்பிடுறாப்பா.
அவனை விட மாட்டேன். வா, மகனே, விருத காட்டாடா.
அப்பா, அங்க பாருப்பா, நாக்கு வாங்குறான் பாருப்பா, என்ன கண்ணு அடிக்கிறான்ப்பா.
ஆ, சரியா?
என்ன பார்த்து கண்ணு அடிக்கிறான். நான் விட மாட்டேன்.
கொஞ்ச நேரம் கம்முனு எனக்கு தேவையா?
பாருப்பா, அவன் கம்முனு இருக்கு, பாருப்பா, கை கட்டுற காட்டுறான்ப்பா.
என்னடா, டேய்? அமைதி, அமைதி, அமைதி.
சும்மா இருக்க சொல்லுப்பா அவனை.
அவனை நம்பு.
அப்பா,
இன்னும் ஒன்றும் எவ்வளோ பேசினாலும் பத்தாது உனக்கு.
உன்னை பாத்துக்கிறேன், பொண்ணு.
ஆ அங்கே பாருங்க, என்ன வாட்டமா சொல்ற பாரு.
சொல்லிட்டியா? அப்ப கூட அவன் திருந்த மாட்டான்.
அதை பாருங்க.
அப்ப கூட அவன் திருந்த மாட்டான்.
அவன் திருந்த மாட்டான். அதை பாக்குறான் பாரு, ஆள் பண்ணி. அவன் தான் வந்து
சரி, நீ போ.
போ, வாய் மரம் பக்கத்துல பள்ளங்கு போய் படுத்துக்கோ.
நன்றி கெட்டவனே.
ஒரு தவறு செய்யாத என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறீர்களே, நான் எந்த தவறு செய்யவில்லை மன்னா.
தவறு செய்ததுக்கு
பதவியை பறிக்க வேண்டாம் அண்ணா.
என் என் முன்னாலேயே மகளை கட்டி பிடிக்கிறேன் கம்நாட்டி. இதை விட வேணுமாடா?
அண்ணா,
நீ இருக்க கூடாது.
பதவியை பறித்து நாட்டை விட்டு போக சொன்னா நான் எங்க மன்னா போவேன்?
ஏ மோடு முட்டை,
மோடு முட்டி.
ஏ மோடு முட்டை,
எப்படியோ உன் பொண்ணை பெத்தியா பெத்தியா இசு போட்டியான்னு தெரியுமா?
ஏ வாய மூடுடா.
இந்த நயவஞ்சக நாடோடி நம்ம நாட்டில் இருக்கக்கூடாது.
அழையா பாரு அப்படியே. ஏய் ஏய் இருக்கவே கூடாது எஜமா அவன்.
இவன் நம்ம நாட்டை நாடு வச்சுக்க, நம்ம நாட்டில் ஒரு கன்னி பெண்ணை கூட விட்டு வைக்க முடியும்.
ஏ ஆமா ஆமா எஜமா, ஒருத்தன் கூட விட்டு வைக்க மாட்டான் அவன் பொண்ணு.
அப்பேற்பட்ட காம வெறி பிடித்த காத்தாட நீ என்ன செய்வது தெரியுமா?
ஏ சரி எஜமா,
ஆதித்த சித்திரவதை செய்த இவனை நாட்டை விட்டு.
சரி அப்படியே ஆகட்டும்.
மன்னா வேண்டாம் மன்னா, சொல்வதை கேளுங்கள் மன்னா.